ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு மேஷ ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சா தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு, சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். மேஷத்துல பிறந்த நீங்க எப்படி இருப்பீங்க? சிங்கம் மாதிரி இருப்பீங்க. இந்த வருஷம் உங்களை தூக்கி நிறுத்தத்துக்கு, பிரச்சனையை அடிச்சு நொறுக்கிறதுக்கு அந்த ஒன்னே போதும். மிகப்பெரிய தகுதி இருக்கு. சிங்கம்டா நம்ம. எப்படின்னா அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்கள் என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும். உங்க ராசிக்கு ஒன்பதாவது ராசியில, அதாவது தனுசு ராசியில புத்தாண்டு பிறக்குது. அதனால ஒன்பதாவது இடம் பண வரவை அள்ளி கொட்டக்கூடிய இடம், பொருளாதாரத்துல மிகச்சிறந்த ஒரு காலத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த ஒண்ணு போதுமே, இதை வச்சு இந்த வருஷத்தை ஓட்டிடலாமே. அடுத்தது ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. கடன் பிரச்சனை சுத்தமா இருக்காதுங்க இந்த வருஷத்துல. எப்படியாவது அடிச்சு தூள் கிளப்பி கடன் கொடுத்தவங்களை நீங்க பெருமைப்படுத்த போறீங்க. போன் போட்டு திட்டின அவங்க உங்களை பாராட்டி மெச்சிக்க போறாங்க. தம்பி எவ்வளவு நாள் கேளுப்பா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். எவ்வளவு நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, கனவு கண்டிருப்பீங்க, தூக்கத்துல எழுப்பிட்டு கேட்டா கூட இது எனக்கு வேணும்னு சொல்லுவீங்க. அது என்ன? ஒரு நல்ல வாகனம், ஏதாவது ஒரு சொத்து வாங்கி வீடு கட்டணும் ஆசைப்பட்டிருப்பீங்களா? அது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்க எப்படி ஆசைப்பட்டீங்களோ அப்படி ஒரு வீட்டை கட்டுவீங்க, அப்படி ஒரு இடத்த வாங்குவீங்க. அப்புறம் என்ன வேணும்? சரி, எப்படி இதெல்லாம் நடக்கும்? மேஜிக்கா நடக்கும்? இல்ல, அங்கதான் ஒரு கிரகம். யாரு? சுக்கிரன். சுகபோக வாழ்க்கையை சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க லாப வீட்டுல உட்கார்ந்துருக்காருங்க. லாப வீட்டுல, இந்த லாப வீட்டுல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது நின்னு பேசும். அதுவும் புத்தாண்டு பிறப்புல உட்கார்ந்துருக்காரு பாருங்க. சரி, என்னென்ன செய்யும்? ஒண்ணும் இல்லைங்க. வேலை இல்லையா? ராஜா மாதிரி ஒரு வேலையை அமைச்சு கொடுக்கும். தொழில் இல்லையா? மகாராஜா மாதிரி ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானம் இல்லையா? ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடிய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணத்தை கொட்டி கொடுக்கும். நீங்க திட்டமே போட்டிருக்க மாட்டீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த திட்டம் நிறைவேறும். தொழிலையும் வருமானத்திலையும் வேலையிலையும் பொறுப்புகள் தேடி வரும். அவமானப்பட்டு ஊரை விட்டு ஓடுனீங்களே, சொந்த ஊருக்கு அப்படி கெத்தா வந்து நிக்க போறீங்க. எல்லாரும் மதிக்க போறாங்க. நான் அப்பவே நினைச்சேன் இந்த வார்த்தைகள் வரும், நீ எல்லாம் எங்க உருப்பட போற, உன் குடும்பம்லாம் எங்க உருப்பட போகுது, ரொம்ப கேவலப்பட்டு போயிருக்கான் அப்படின்னு சொன்ன வார்த்தை நான் அப்பவே நினைச்சேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையில ஆரம்பிக்க போகுது இந்த வருஷத்துல. சரி விடுங்க, வேற ஏதாவது இருக்கு. சனி பதினோராம் வீடான லாப வீட்டுல இருக்கிறார். என்ன நடக்க போகுது? என்னென்ன வசதிகள் வேணுமோ அந்த வசதி எல்லாம் உங்களது வேலை மூலியமா தொழில் மூலியமா நடக்க போகுது. லாப வீட்டில் அமர்ந்துட்டாரு. ஒரே ஒரு விஷயங்க, தயவு செஞ்சு இதை ஒண்ணு மட்டும் கேளுங்க. தொழில நேர்மையும் உண்மையும் ஆன்மீக சிந்தனையும் இருந்துட்டா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத லாபத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். முடிவு பண்ணிட்டார், இனிமே அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார். ஆன்மீக சிந்தனையை வளர்த்துங்க இந்த காலகட்டத்தில். தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு நாள் கூட சாமியை பார்க்காம வீட்டை விட்டு வெளில கிளம்பாதீங்க. பூஜை அறை இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா ஒரு போட்டோவுக்கு முன்னாடி ஒரு தீபம் போதும், ஏற்றி வச்சுட்டு இன்றைய நாளை நீனே பார்த்துக்க, என்னுடைய கடமையை நான் செய்யறேன், அவ்வளவுதான். ஒரு தீபம் ஏத்தாம அன்றைய வேலையை ஆரம்பிக்காதீங்க. தொழிலில் ஒரு வேலையில இருக்கீங்களா, கையெடுத்து கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க. என்னால இந்த கம்பெனிக்கு நல்ல வருமானம் வரணும், அதனால என்னுடைய வாழ்க்கை முன்னேறணும், பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும். ஆண்டவன் பார்த்துப்பான். விதைத்தவன் அறுவடை செய்வான், தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான், அவ்வளவுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா பதவிகள்லாம் உங்களை தேடி வருதுங்க, புகழ் தேடி வருது. வெளிநாடுனா என்னன்னே தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு, உங்க ஊரை விட்டு வெளில போயிருக்க மாட்டீங்க. என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் வெளிநாட்டுக்கு போறீங்க, சும்மா இல்லை. நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு வருமானத்தை நான் வெளிநாட்டுல சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு. இல்லையா அதே சம்பளத்தை இங்க வாங்க போறீங்க, அடிச்சு சொல்றேன். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? கண்ணா மூச்சி ரேரே இல்லைங்க, மேஜிக் இல்லைங்க, இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னு சொல்றேன். முக்கியமா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத விஷயமே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க என்ன செய்யணும் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கறது அங்க ஒரு ட்விஸ்ட். அதனால அப்படி ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. வெளிநாட்டு பணம், வேலையோ பணமோ இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னா பாருங்க உங்க வாழ்க்கை எப்படி ஒளிர போகுது அப்படின்னு பாருங்க. அடுத்தது புது வேலைக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான வேலை கிடைக்கும். பழைய வேலை டார்ச்சரா இருக்கு, நிம்மதி இல்ல, வருமானம் சரியா இல்ல, உழைப்பு மட்டுமே உறிஞ்சுறாங்க, தூக்கி போட்டு வெளியில வாங்க. உங்களுக்கான எதிர்காலம் இந்த ஆண்டு காத்திருக்கு. கிடைச்சதையும் விட்டுறதா? தன்னம்பிக்கை தாங்க. திறமை இருக்கா இல்லையா? திறமை இல்ல, எந்த புது திறமையும் வளர்த்துக்கல, உங்க மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அங்கேயே உட்காந்துருங்க, வெளில வந்துடாதீங்க. நமக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது. வெளியில போய் ஒரு வேலை தேடி அப்புறம் நம்ம திறமையை நிரூபிச்சு எப்படியோ ஓடிட்டு போகும்போ, அங்கேயே இருந்துருங்க. உங்களால முடியும், புது திறமைகள் இருக்கு, வளர்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்க திறமைக்கேற்ற இடம் இது இல்லை அப்படின்னா வெளியில வந்துகிட்டே இருங்க. ஒரு அற்புதமான வேலையோ தொழிலோ உங்களுக்காக ஆண்டவன் ரெடி பண்ணி வச்சிருக்கான்னு நினைச்சுக்கங்க. அதே மாதிரி தொழில் தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க, போதும். இத்தனை வருஷமா வெயிட் பண்ணது போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான ஆண்டு. எண்கணித முறைப்படி என்னீங்க அப்படின்னா ஒன்பது வரும் நம்பர். உங்களை தூக்கி நிறுத்த போற ஒரு ஆண்டு, நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க. இப்படி ஒரு ஆண்டுல நான் என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு எழுதி வச்சுப்பீங்க, மறக்கவே மாட்டீங்க. இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கேட்டாலும் இந்த ஆண்டை மறக்க மாட்டீங்க. அப்படி ஒரு ஆண்டு உங்கள் ஆண்டு ராஜா. இது உங்களுக்கான களம் ராஜா, உங்களுக்கான வருஷம். என் அன்பு தோழிகளே, நின்று விளையாடுங்க. உங்களால முடியாது என்ன இருக்கு? சூழ்நிலை, பெத்தவங்க சரியில்லை, கட்டின வீட்டுக்காரர் சரியில்லை, குடிப்போன குடும்பத்துல ஒரு ஆதரவு இல்லை, பிறந்தோம் வளர்ந்தோம் வாக்கப்பட்டோம், ரெண்டோ மூணோ பெத்துக்கிட்டோம், அப்படியே பயணம் போயிட்டு இருக்கு. வேண்டாம். என்னுடைய தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பாட்டிகளா இருக்கலாம். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. வயசு ஒரு தடையில்லை, சூழ்நிலைகள் ஒரு தடையில்லை. நம்மளால முடியும்னு நினைச்சா நமக்கு முன்னாடி எதிரிகள் தான் இருப்பாங்க, சூழ்நிலைகள்லாம் இருக்காது. யார் தடை சொல்றாங்களோ விலக்கி வைங்க. ஒத்திப்போ ஒத்திப்போ, ஓரம்போ ஓரம்போ, அவ்வளவுதான். உங்களால முடியும், உங்களால முடியும் அப்படின்னா அந்த வருஷத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. என் அன்பு தோழிகளே, நீங்க யாருன்னு காட்டக்கூடிய ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதுபோல கேது சஞ்சாரப்படி ஏப்ரல் மாசத்திலிருந்து எதிரிகள் ஒதுங்குவாங்க, தடை சொல்றவங்க ஒதுங்குவாங்க, அலட்சியப்படுத்தினவங்க ஆச்சரியப்படுவாங்க. உண்மையா உங்க மேல யாரு அக்கறைப்படுறாங்களோ அவங்களுடைய உறவுகளும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அதனால ஒரு தெம்பு உங்களுக்கு வரும். நீங்க வேணா பாருங்க, என்னாலே இது முடியுமா அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல இந்த வார்த்தை சொல்லுவீங்க. ஒரே ஒரு விஷயம், எங்க போனாலும் ஆன்மீகவாதிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. சித்தர்கள், வயசானவங்க, கோவில்லையே இருக்கிறவங்க, அவங்கள்ட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குங்க. மகான்களை விட்டுறாதீங்க, எங்க போனாலும் விடாதீங்க. தயவு செஞ்சு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதுக்காகவே கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே ஆண்டவனே கொடுத்த ஆசீர்வாதம் மாதிரி, அதுக்கு சமமானது. மனிதர்கள் மூலியமாக நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய அமைப்பு அது. அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா உங்களுக்குள்ளார ஒரு தனித்திறமை, ஒரு ஒளி, எல்லாரும் மதிப்பாங்க உங்களை. நீங்க யாரெல்லாம் நம்புறீங்களோ இந்த வருஷத்துல அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. அதே நேரத்துல துரோகிகள், எதிரிகள், கெட்டவர்கள், சூழ்நிலைக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டவங்க எல்லாம் ஒதுங்கிடுவாங்க, நல்லாவே தெரியும். அதனால பிரிவுகள் வரும்போது சந்தோஷப்படுங்க, ஒழிஞ்சது கெட்ட காலம், எல்லாம் நன்மைக்கே. அது யாரா இருந்தாலும் சரி. உறவுகள்னு பார்க்காதீங்க, கணவன் மனைவின்னு பார்க்காதீங்க, அண்ணன் தம்பின்னு பார்க்காதீங்க, அடுத்த வீட்டுக்காரன்னு பார்க்காதீங்க, வேலை செய்யற இடத்துல நண்பர்கள் தோழிகள் பார்க்காதீங்க. உங்க மேல அக்கறைப்படாம உங்களுக்கு சூழ்ச்சி செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலம் விலகக்கூடிய ஒரு காலம். அதனால யார் விலகுனாலும் கவலைப்படாதீங்க, தெளிவா இருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம், இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்ட்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அடுத்தது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் உண்டு. ராகுவினுடைய சஞ்சாரம் இருக்குல்ல, ராகு யார் தெரியுமா? அதிகமா ஆசைப்பட வைப்பார். அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய வைப்பார். எவ்வளவோ ஆசைப்பட்டோம், நிறைய தடைகள் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் உடைச்சி அந்த ஆசையை நிறைவேற்ற போகிறார் ராகு பகவான் இந்த வருஷத்துல. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கொஞ்சம் தூர பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இது வரைக்கும் குழந்தைகள் இல்லை, ரொம்ப ஏங்கிட்டு இருக்கீங்க, தவமா தவம் இருக்கீங்க, கோவில் கோவிலா சுத்தி வரீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பலன் உண்டு. அது இறைவனுடைய வரம். இறைவன் நினைக்கிறதுனால விரும்புறதுனால அந்த மாதிரி சுத்தி வரீங்க. அதுக்கு ஒரு முடிவு காலம் வந்துருச்சு. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு உண்டு. என்ன முக்கியம்? முயற்சி முக்கியம், அவ்வளவுதான். முயற்சி, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க, மருத்துவரை போய் பாருங்க, அவங்க சொல்றபடி உடம்ப கவனிங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. பல வழிகளில் நமக்கான செல்வங்களை, நமக்கான குழந்தை செல்வத்தை ஏற்படுத்திக்க முடியும் இந்த காலகட்டத்தில். அவமானம் அதெல்லாம் யோசிக்காதீங்க, தூக்கி போட்டு முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வெடிக்கும். பெருசா பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, அதுக்கு ரியாக்ட் எல்லாம் பண்ணாதீங்க. யார் தடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து, பணம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம நேரம் கோர்ட்டு கேஸ் போறோமா, நீங்க ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க. அடுத்தது திடீர் திடீர்னு பண வரவு வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் உடம்புல ஒரு புது தெம்பு பாயும், புது ரத்தம் பாயும், சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். மே மாசத்துல இருந்து ஒரு நல்ல வேலையில சேருவீங்க, நல்ல தொழில் ஆரம்பிப்பீங்க, அல்லது உங்களுடைய திறமைக்கேற்ற இடத்தை தேடுவீங்க, புதுசு புதுசா கண்டுபிடிக்க போறீங்க. மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் உங்களுடைய சரித்திரத்தை மாற்றி எழுத போகிறீர்கள் இந்த ஆண்டு. ஏன்னா குரு பகவான் வேற மே மாசம் தனஸ்தானத்துல அமர்கிறார். நீங்க என்ன பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். பணம் ஏகப்பட்ட இடத்துல இருந்து வரும், நல்ல காரியங்கள் நடக்கும், வீடு கட்டி கிரக பிரவேசம் நடத்துவீங்க, சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க, அங்க கெத்த காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே ஒரு நன்மையான ஆண்டு இந்த ஆண்டு. ஆனா அதே நேரத்துல வேலை பளு மிக அதிகமா இருக்கும். சாம்பாரி ஆப்பு அப்படிங்கிறது மாதிரி வேலை பளு இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? தூங்காம கஷ்டப்படுறீங்களா? தூக்கத்துல கூட கனவுல வேலை செய்யற மாதிரியே இருக்கா? ஜெயிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம் நூறு சதவிகிதம். அதனால வேலை கஷ்டம் இந்த வருஷம் இருக்க போகுது, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. உங்களுக்கு கண்டிப்பா வேலை கஷ்டம் இருக்கும். அதே நேரத்துல வெற்றியும் பலனும் உண்டு. இந்த சகோதர சகோதரிகள்ட்ட கொஞ்சம் மனத்தாங்கல் ஏற்படும். ரொம்ப எதிர்பார்ப்பாங்க உங்கள்கிட்ட. நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு கவலை கிடையாது. கஷ்டத்துல இருக்கீங்களா, துன்பத்துல இருக்கீங்களா, குடும்ப பொறுப்பு சுமந்து தாங்க முடியாத வேதனையில இருக்கீங்களா, அவங்களுக்கு கவலை கிடையாது. நமக்கு எதுவும் செய்யல, நம்ம எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யல, அவ்வளவுதான் அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு. அதையெல்லாம் கொஞ்சம் அலட்சியப்படுத்திட்டு கண்டுக்காதீங்க. நம் வாழ்க்கை நம் கையில். முன்னேறிட்டோம்னா உங்களால் முடிஞ்சா அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அதைத்தான் செய்ய முடியும். மற்றபடி மனத்தாங்கல் வரும், கண்டுக்காதீங்க. இந்த வியாபாரம் தொழில் வேலையில கொஞ்சம் தொலைநோக்கு சிந்தனை தேவை, மறந்துடாதீங்க. தொலைநோக்கு சிந்தனை அப்படின்னா இன்னொரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நம்ம தொழில் எப்படி இருக்கணும், நம்ம வேலை எப்படி இருக்கணும், நம்ம எந்த இடத்துல இருக்கணும், நம்முடைய கனவுகள் எது பூர்த்தியா இருக்கணும், நம்ம ஆசைப்பட்டது எது நடந்திருக்கணும், அந்த பிளானிங் இப்பவே தேவை உங்களுக்கு. தொலைநோக்கு பிளானிங், பிளானிங் இல்லாம எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி பிளானிங்கோட செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிளானிங் நடக்கும், அதுக்காக கஷ்டப்படுவீங்க. பிளானிங் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்களால் அந்த வாழ்க்கையில் உயர முடியும். இந்த வருஷம் கெத்தை காட்ட போறீங்க, பிளானிங் செஞ்சீங்கன்னா காட்டுவீங்க. தொழில் ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாய் சும்மா இருக்காது. கொஞ்சம் முன்னேறிட்டோம் அப்படின்னா தண்டோரா அடிச்சு சொல்றது. தண்டோரான்னா அந்த காலத்தில் தண்டோரா அடிப்பாங்க, இப்பெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிட்டாலே போதும், அது ஊரெல்லாம் பரவிடும். உடனே கந்திஷ்டி, கந்திஷ்டிலாம் பொய்ன்னு சொல்லுவாங்க. நூற்றுக்கு நூறு உண்மை. நம்புறதும் நம்பாதும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை பொறுத்து இருக்கு. ஒரு ரகசியம் வெளியில போச்சு அப்படின்னா ஆயிரம் பேருடைய எண்ணங்கள்ல உதிக்கக்கூடிய விஷயம். அந்த ஆயிரம் பேர்ல ஒன்னு ரெண்டு பேர் தான் நம்ம நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, மற்றபடி பொறாமப்படுவாங்க. நம்மளை விட வளர்ந்துட்டா அந்த எண்ணங்கள், ஒரு வார்த்தையை விட எண்ணத்துக்கு வலிமை அதிகம். ஆயிரம் எண்ணங்கள் சேர்ந்தா நம்ம என்ன ஆகுவோம், காணா போயிடுவோம். நம்முடைய ரகசியம் என்ன ஆகும், தோல்வி அடைஞ்சிடும். அதுதான் ரகசியத்தை என்னைக்குமே தயவு செஞ்சு வெளியில விடாதீங்க, அதுவே உங்களுக்கு ஆபத்து. வாடிக்கையாளர்கள்ட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்க வேண்டிய காலகட்டம் இது. நீங்க வேலையில இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், அரசு துறையில இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், எந்த துறையில இருந்தாலும் உங்களை நம்பி வரவங்கள்ட்ட மரியாதை இந்த காலகட்டத்தில் அதிகம் கொடுக்க வேண்டிய காலகட்டம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு அதிர்ஷ்டசாலியா இல்லை, அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்லாம் கிடைக்க போகுது. சில பேருடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அல்லது முதலாளிகள் அல்லது நீங்க யாருக்கு உதவி செய்றீங்களோ, வேலை செய்றீங்களோ, தொண்டு செய்றீங்களோ, சர்வீஸ் பண்றீங்களோ அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷம் ஏற்படுத்த போகுது. பெரிய பெரிய ஐடியா உங்களுக்கு கிடைக்கும், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து வேலை கிடைக்கும். உங்களுடைய சர்வீஸ் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தேவைப்படும். ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் லட்சக்கணக்கில் இனிமே சம்பாதிப்பீங்க. இந்த பர்னிச்சர், ஹோட்டல், லாட்ஜ் இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி, அடுத்து நீர் சம்மந்தப்பட்ட தொழில், இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபம் இந்த காலகட்டத்தில் உண்டு, இந்த வருஷத்தில் உண்டு. புது வேலைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். கணினித்துறை மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்க போகுது. குலதெய்வ பிரார்த்தனை இந்த ஆண்டு முக்கியம். முதல்ல குலதெய்வ ஆசீர்வாதத்தோட ஆரம்பிங்க. தயவு செஞ்சு குலதெய்வ கோவிலுக்கு போங்க. மதிப்பு மரியாதை உயரும். நல்ல வார்த்தைகளை பேச போறீங்க. வார்த்தைகளை தன்னம்பிக்கை இருக்க போகுது. தயவு செஞ்சு எதுலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய தொழில் ஆரம்பிங்கன்னு சொன்ன அகலக்கால் வைக்காதீங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பா முன்னேற பாருங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பா ஆரம்பிங்க. சிறுக சிறுக ஆரம்பிச்சு பெருசா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எடுத்த உடனே பெருசா போட்டு நஷ்டம் அடைய வேண்டாம். அனுபவமும் தோல்வியும் ரொம்ப முக்கியம் ஒரு தொழிலுக்கு. அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சின்ன முதலீடு போட்டு தான் பெரிய மீன் கிடைக்கும். சின்ன முதலீடு போடுங்க, பெரிய லாபத்தை சம்பாதிங்க. இந்த முதலீடு போடணும் அப்படின்னா மனதைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, எதுக்குமே இந்த வருஷம் மனதைரியம் உங்களுக்கு அதிகமா தேவைப்படுது. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. மேஷ ராசி நண்பர்கள் எங்க போகலாம் அப்படின்னா மலை மலை சார்ந்த இடங்களுக்கு போங்க. எங்கெல்லாம் மலை இருக்கோ, எங்கெல்லாம் மலையில கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போங்க. முருகன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மலை கோவில் அப்படின்னா. பழனி கோவிலுக்கு போங்க. ஆறுபடை வீடுக்கும் உங்களுக்கு மிக சிறந்த கோவில். அடுத்தது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். ரத்த தானம் செஞ்சீங்க அப்படின்னா ரத்தத்தால வரக்கூடிய பிரச்சனைகள், ரத்த நோய், ரத்தம் சிந்தறது, ரத்த சேதமாகிறது விபத்தால, இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தப்படும், விபத்து தவிர்க்கப்படும், புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும் ரத்த தானம் செய்யறது. அதுபோல காவல்துறை, இராணுவத்துறை இந்த ஊழியர்களுக்கெல்லாம் இதுல வேலை செய்யறவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. பள்ளி கோவில்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மத்தை செய்யுங்க. இப்படிலாம் செய்றீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷம் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம், பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள். எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.